தனித்தலைமை பெரும் பதியன் தந்தை வருகின்ற தருணம் இது சத்தியம் காண் சகதலத்திற்கேண்மின்.
லட்டு இவர் புளிக்குங்கிறாரு, இவர் இனிக்குங்கிறாரு, அவரு கசக்குங்கிறாரு. என்ன பண்ணணும்? முடிஞ்சு போச்சு. நம்ம சாப்பிட்டா அது எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுதான் புத்திசாலித்தனம். இறைவன் கருப்பா நெருப்பா கட்டையா குட்டையா நம்ம பார்ப்போம், அதுக்கு என்ன செய்யணுமோ செய்வோம். வேற என்ன செய்து என்ன பிரயோஜனம்? அனுபவம் தான், உணர்ந்து தான் அறிய முடியும். பேசி பிரயோஜனமே இல்லை. Be practical. Be practical.